பேய்க்கும் பேய்க்கும் சண்டை. சூர்யவன்ஷி vs ஆயுஷ் மாத்ரே. கடைசி இடத்தில் நிறைவு செய்யும் சிஎஸ்கே. தமிழ் படம் இரண்டில் யார் கேவலமாக டான்ஸ் ஆடுகிறார்கள் என்று சிவா மற்றும் சதீஷ் இடையே போட்டி நடக்கும். அப்படித்தான் யாருக்கு இந்த ipl season மிகவும் கொடூரமானது என்பதை முடிவு செய்யும் போட்டியாக சிஎஸ்கே ராஜஸ்தான் இடையிலான ஆட்டம் நடக்கவுள்ளது. இந்த சீசனில் ராஜஸ்தான் அணி இதுவரை 9 போட்டிகளில் சேசிங் செய்து 8 தோல்வியை சந்தித்துள்ளது. ipl வரலாற்றிலேயே இப்படி ஒரு சாதனையை எந்த அணியும் செய்ததில்லை. இன்னொரு பக்கம் சிஎஸ்கே அணி ஜடேஜாவை நம்பர் 4இல் களமிறக்கி வருவதோடு மினி ஏலத்திற்கு செல்லாமலேயே மொத்த அணியையும் மாற்றியிருக்கிறது. அதேபோல் 2020ஆம் ஆண்டில் இருந்து ராஜஸ்தான் அணிக்கு எதிராக சிஎஸ்கே ஆடிய 9 போட்டிகளில் 7இல் தோல்வியை சந்தித்துள்ளது. இந்த நிலையில் பேட்டிங்கிற்கு சாதகமான டெல்லி மைதானத்தில் இந்த போட்டி நடக்க உள்ளது. எந்த அணியிடம் பேட்டிங் பலமாக உள்ளதோ அந்த அணியே வெல்லும் என்று பார்க்கப்படுகிறது. இந்த போட்டியை பொறுத்தவரை புள்ளிப்பட்டியலில் எந்த அணிக்கு கடைசி இடம் என்பதை முடிவு செய்யும் போட்டியாக அமைந்துள்ளது. ஏனென்றால் இந்த போட்டியில் வென்றால் சிஎஸ்கே அணி 8 புள்ளிகளுடன் 9வது இடத்திற்கு முன்னேறும். அதேபோல் ராஜஸ்தான் அணி தோல்வியடைந்தால் 6 புள்ளிகளுடன் கடைசி இடத்திற்கு தள்ளப்படும். தோனியின் கடைசி சீசனாக பார்க்கப்படும் நிலையில் சிஎஸ்கே அணி கடைசி இடத்தில் முடித்தால் ரசிகர்கள் கூடுதல் சோகமடைவார்கள். சிஎஸ்கே அணியின் வரலாற்றில் இதுவரை ஒரு முறை கூட புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தில் நிறைவு செய்ததில்லை. இதனால் சிஎஸ்கே அணி எஞ்சியுள்ள 2 போட்டிகளிலும் வென்று 8 அல்லது 9வது இடத்தில் நிறைவு செய்ய வேண்டும் என்று பார்க்கப்படுகிறது. சிஎஸ்கே அணியில் சாம் கரன் மற்றும் ஜேமி ஓவர்டன் ஆகியோர் மீண்டும் இந்தியா வரவில்லை. இதில் சாம் கரன் சிஎஸ்கே பிளேயிங் லெவனில் ஆடி வந்தவர். இதனால் இன்றைய ஆட்டத்தில் சாம் கரன் இடத்தில் ரச்சின் ரவீந்திராவுக்கு வாய்ப்பு அளிக்கப்படும் என்று பார்க்கப்படுகிறது. அதேபோல் அண்டர்-19 இந்திய அணியில் விளையாடும் சூர்யவன்ஷி மற்றும் மாத்ரே இருவரும் நேருக்கு நேர் மோத உள்ளனர். இதில் யார் வெல்வார்கள் என்ற எதிர்பார்ப்பு உள்ளது. ஒருவேளை சிஎஸ்கே அணி இந்த போட்டியில் தோல்வி அடைந்தால் இந்த சீசனை கடைசி இடத்தில் நிறைவு செய்யவே அதிக வாய்ப்புகள் உள்ளது. இதனால் சிஎஸ்கே அணியின் ரசிகர்கள் கூடுதல் மன தைரியத்துடன் இந்த போட்டியை பார்க்க தயாராக வேண்டும் என்று ஆர்சிபி மற்றும் மும்பை அணி ரசிகர்கள் கிண்டல் செய்து வருகின்றனர்.